Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு வச்சு சூப்பராக கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது செய்கிறதுக்கு நான் மாவு வந்து எந்த அளவுக்கு தேவையோ எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம், அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது இதுக்கு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நெய் சேர்த்துட்டு நெய் வந்து எல்லா மாவு கூடயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட வந்து சூடான தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். கண்டிப்பாக சுட தண்ணி தான் சேர்க்கணும். ஊற்றிட்டு கொஞ்சமாக க கரண்டியால் இந்த மாதிரி கலந்து விட்டு பார்க்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் அதுவே ஆறிடும் தானாகவே. ஆறினதுக்கப்புறம் நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்வீட்டுக்கு வேணால் நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து எனக்கு இதில் இருக்கிற ஸ்வீட்டே போதும், அதனால் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. வேணால் நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி சேர்த்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி குவைக்கிட்ட பிடிக்கிறதுக்கு வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா மாவு கூட நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா இடத்தையும் தேங்காய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு கையால் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் உருண்டையாக கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லாமே இதே மாதிரி ஷேப்பில் தான் பண்ண போகிறேன். எங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தால் தான் பிடிக்கும். இது மாதிரி எல்லா மாவுமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இட்லி கொத்தை எடுத்து வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு கரெக்டாக கால் மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சதால சூப்பராக வெந்து வந்துடும் நல்லாவே. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. கால் மணி நேரம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நான் வந்து வெல்லமே சேர்க்கல, அதில் இருக்கிற வெல்லமே இந்த அளவுக்கு சூப்பராக கலராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி அந்த சத்துமாவை வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.